ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து செய்யக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா கேரட் அல்வா. அதுக்கு தேவையான பொருட்கள்: திருவி வச்ச கேரட்டு, திராட்சை, முந்திரி, ஏலக்காய், நெய், சர்க்கரை, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சால்ட். இப்போ செய்முறை விளக்கத்தை பார்ப்போம். சூடான பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு நெய் விட்டுக்கணும். இப்போ நெய் சூடு. சூடான நெய்யில் முந்திரி பருப்பை போடணும். தீயை வந்து ஸ்லிம்ல வச்சுக்கணும். முந்திரி பருப்பு நல்லா வதக்கி விடணும். நல்லா பொன்னிறம் மாற அளவுக்கு வறுத்துக்கணும். இந்த வறுத்த பருப்பை பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கணும். அதன் பிறகு திராட்சை அதே போல் எடுத்து வச்சுக்கணும். இப்போ துருவி வச்ச கேரட்டை போடணும்.
இந்த மாதிரி துருவி வச்ச கேரட்டை நல்லா வதக்கிட்டே இருக்கும். நல்லா வதங்கின பிறகு அது தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரத்துக்கு அதை வந்து நீங்கள் வதக்கிட்டே இருக்கணும். அது போல் மூடி வச்சு இது பண்ணிங்கன்னா வேகமாக வதங்கும். நல்லா திரும்ப போட்டு வதக்கணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் மாறுறது நல்லாவே தெரியும். உங்களுக்கு சிம்மில் வச்சு வதக்கணும். ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் வதக்கினா அது பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ வதக்கி வச்ச கேரட்டை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும்.
வதக்கின கேரட்டை பாத்திரத்தில் போட்டு வச்சு திரும்பவும் வந்து நம்ம பாத்திரத்தை வச்சு கூட தண்ணியை ஊற்றணும். பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி சூடான பிறகு சர்க்கரை தேவையான சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை சாதா சர்க்கரையும் போடலாம், இல்லை நம்ம நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான சர்க்கரை நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிடும். சர்க்கரையை போட்டு 2 நிமிஷம் மூடி வச்சிங்கனாக்கா சீக்கிரமாக சர்க்கரை கரைஞ்சிடும். நல்லா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி உங்களுக்கு அந்த சர்க்கரை பாகு மாதிரி கிடைச்சிடும். இந்த பாகு வந்து பார்த்தீங்கன்னா பதநிலைக்கு வந்த உடனே சிறிதளவு சால்ட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துடாதீங்க, சிறிதளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ உங்களுக்கு சுவைக்காக அந்த சால்ட்டை சேர்க்குறோம் நம்ம வந்து.
சக்கரை பாகு நல்லா பதநிலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த பதநிலைக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த பதநிலைக்கு வந்ததில் நம்ம அதை ஏற்கனவே வதக்கி வச்ச கேரட்டை நம்ம அதில் போட்டுக்கணும். தீயை ஸ்லிம்மில் வச்சுக்கணும். வந்து மூடி வைக்கணும். ஒரு 3 to 5 minutes மூடி வச்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த பக்குவம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியாக இருக்கும். வந்து
முந்திரி போட்டு.
இடையில பார்த்தீங்கன்னா மூடி அப்புறம் இடையில திறந்து லைட்டாக கிண்டி விடணும். இல்லைனாக்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிருத்து வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம வந்து திறந்து கிண்டி விடணும் வந்து. ஏன்னா எதுக்காகனா அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அப்புறம் அந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டி அந்த நமக்கு அந்த அல்வாவுக்கு பண்ண பக்கம் நமக்கு கிடைக்கும்.
இடையில இது மாதிரி நம்ம கிண்டி விடணும். அதை வந்து நல்லா கொதிச்சு கொதிச்சு அந்த நீர்லாம் ஃபுல்லாக ஓடிடும். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு. இவ்வளோ நீர்லாம் இல்லாமல் நல்லா ஃபுல்லாக கொதிச்சு கொதிச்சு சுண்டி இருக்கும்.
அல்வா பதம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும் உங்களுக்கு வந்து.
என்ன?
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த அல்வா பக்குவத்துக்கு வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சா அந்த முந்திரி பருப்பு அதில் போட்டுக்கிறோம். திராட்சை, ஏலக்காய், ஸோ நல்லா அதை போல் கிண்டிக்கணும். பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இந்த வறுத்த முந்திரி பருப்பு திராட்சை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்த இது எடுத்துக்கிட்டு ஏலக்காய் மட்டும் கடைசியாக போட்டுக்கணும். ஸோ ஏலக்காய் போட்டாச்சு. இப்போ நமக்கு சுவையான கேரட் அல்வா தயார். இது குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஹெல்த்தி ஃபுட்டு, சுவையான ஃபுட்டு. இது பார்த்தீங்கன்னா இந்த அல்வா வீட்டு முறையில் எளிமையான முறையில் சுவையாகவும் வீட்டில் நம்ம எந்த கெமிக்கல் ஃப்ளேவரோ எதுவும் ஆட் பண்ணாமல் எளிமையான முறையில் ஒரு விரைவாக ஒரு 20 நிமிஷத்தில் செய்யக்கூடிய கேரட் அல்வாவாக இது இருக்கும். பார்த்தீங்கன்னா சுவையாகவும் இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்தி ஃபுட்டும் கூட இது வந்து. இந்த ஏலக்காய் பொடியை தூக்கிடும்.
சுவையான கேரட் அல்வா உங்களுக்காக தயார். இதே போல் நீங்களும் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா குழந்தைங்களும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு.